ஓம் சக்தி. சக்திகளே, குவைத் நாட்டைச் சேர்ந்த பிரியா ஆனந்த் இவங்களுடைய அம்மா இவங்களுக்கு செஞ்ச அற்புதங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளைக்கு வருங்க சக்தியில வரிசையாக சொல்லிக்கிட்டு வரணுங்க. இவங்க ஆரம்ப காலத்தில் குவைத்துக்கு வேலை கிடச்சி போனாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் இவங்களுக்கு அங்கே வேலை கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. திரும்பி மறுபடியும் இந்தியா வர வேண்டிய சூழ்நிலை. அம்மாவை வேண்டிக் கொண்டு இருக்க இப்போ அம்மா வந்து மூத்த மகள் சாய்ஸ்ரீயினுடைய கனவில் வந்து, நீ எப்படி ஃபஸ்ட் டைம் விட செகண்ட் டைம்ல அதிக மார்க்கில் வாங்கி நல்ல நிலையில் முன்னிலை வைக்கிறாயோ அதே போன்று உன் தகப்பனும் மார்க் வாங்குவான், நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மறைஞ்சிட்டாங்களாம். அதே மாதிரிங்க அவருக்கு மீண்டும் அங்கேயே வேலை கிடைச்சி அவர் அப்புறம் அங்கேயே செட்டில் ஆகிட்டாருங்க. இந்த குடும்பம் வந்துங்க நாகர்கோவிலை சேர்ந்தவர்கள், கேரளாவில் செட்டில் ஆகிருக்கிறாங்க. இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள், மூத்த மகள் சாய்ஸ்ரீ, இளைய மகள் சக்தி அதிஸ்ரீ. இவங்ககிட்ட எல்லாமே அம்மா கனவுல தான் சொல்லி சொல்லி எல்லாமே வழி நடத்துகிறாங்க, எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ஆரம்பத்தில் சக்தி பிரியா வந்து அம்மாவை முழுசாக நம்பலைங்க. அப்படி இருக்கும் பொழுது முத முதல்ல அம்மா வந்து யாரை தெரியுமா தத்தாட்கொண்டார்கள்? மூத்த மகளை தான், சாய்ஸ்ரீ கனவுல தான் வந்து பல விஷயங்களை சொல்லி ஒரு பாட்டி ரூபத்தில் வந்து நான் யார் தெரியுமா அப்படின்னு காமிச்சிட்டு, நீங்கள் தெரியலீங்களே பாட்டி, நீங்கள் யாருன்னு தெரியலீங்களேன்னு அவங்க அந்த பொண்ணு சொல்ல, அம்மா குரு பகவானா காட்சி கொடுத்து உன் தாயையும் தந்தையும் கவலைப்படாமல் இருக்க சொல், எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி படிப்படியாக படிப்படியாக அவங்களுக்கு எல்லா நன்மைகளையுமே கடந்த 20 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். சக்தி பிரியா அவர்கள் சிறு வயதிலிருந்தே அம்மாவிடம் வந்து கொண்டிருப்பவர்கள் தான். ஆனால் முழு ஈடுபாடாக வரல. இதுதான் முல்ல முல்ல பெண் குழந்தையின் மூலமாக, மூத்த பெண் குழந்தையின் மூலமாக நல்ல முறையில் ஈடுபாடு கொண்டு இப்பொழுது மிகச்சிறந்த பக்தராக இருக்கின்றார் சக்தியில. இவங்களுக்கு இளைய குழந்தை ஒன்று வயிற்றில் உருவாகியது இந்த தம்பதிகளுக்கு. அந்த குழந்தை வயிற்றில் 3 மாதம் இருக்கும் பொழுது அது ப்ளீடிங் போயிட்டே இருக்குது. மூத்த குழந்தைக்கு அப்படித்தான் ஆச்சாமா. ஆனால் இதை பார்த்து அந்த பிரைவேட் ஆஸ்பத்திரி டாக்டரு இது அபார்ஷன் பண்ணிருங்க, குழந்தை ஏற்கனவே அபார்ஷன் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு பரிந்துரை எழுதி கொடுத்துட்டாருங்களாம்மா. அங்கே எல்லாம் வந்து ஜிஹெச்சில் தான் அபார்ஷன் பண்ண முடியுமா, வேற எங்கேயும் செய்யக்கூடாதா. அதனாவே அவங்க அந்த லெட்டர் தூக்கிட்டு ஜிஹெச் போங்காட்டி அங்கே இருக்கிற டாக்டர் பரிசோதனை செஞ்சுட்டு, இல்லை இல்லை குழந்தை மிக நன்றாக இருக்கிறது, எந்த வித சேதாரமும் இல்லை, நல்ல முறையில் இருக்குது, அதனால் தேவையில்லாம இதுக்கு அபார்ஷன் பண்ணுறீங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்களா. ஏன்னாப்ப அது நல்ல முறையில் அது பெண் குழந்தை பிறந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது சக்தி பிரியா அவர்கள் அம்மாவிடம் வேண்டுகிறார், எனக்கு இரண்டாவது குழந்தையும் பெண் குழந்தையாகவே வேண்டும் அப்படின்னு. ஆண் குழந்தைக்கு விருப்பப்படலைங்க, ரெண்டுமே பெண் குழந்தைய வேணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி அம்மா அவர்கள் கனவில் வந்து, மகளே நீ விரும்பிய வண்ணம் உனக்கு இரண்டாவது குழந்தையும் பெண் குழந்தையாகவே பிறக்கும், அந்த குழந்தைக்கு நீ என்ன பெயர் வைக்கப் போகிறாய் அப்படி சொல்லிட்டு ஏவில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேர் சொன்னாங்களா. அது சரியா இவங்களுக்கு மைண்டில் செட் ஆகலை, என்ன பேர் சொன்னாங்க அப்படிங்கிறது மறந்துடுச்சு. ஆனால் குழந்தை பிறந்த பின்னால் இவருடைய கணவர் ஆனந்தும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து கொண்டு நெட்டில் பேர் செலக்ட் பண்ணங்காட்டி 3 பேர் வந்ததுங்களா. அந்த 3 பேரையும் சீட்டில் எழுதி போட்டு அம்மா முன்னால் எடுக்கங்காட்டி அதில் அதிஸ்ரீ அந்த பேர் தான் அம்மா சொன்னாங்க. சக்தி அதிஸ்ரீ அப்படிங்கிறது பேர் தான் கனவுல அம்மா ஏற்கனவே சொன்ன பெயர் பிரியாவிடம். இப்போ அந்த பேரையே வச்சு கூப்பிட்டு இருக்கிறாங்க சக்திகளே. இப்படி இதற்கு முன்னாலேயே சக்தி ஆனந்தனுடைய கனவுல அம்மா முதன் முறையாக இப்போ இதுவரைக்கும் ஆனந்த கனவுல அம்மா வந்ததே இல்லைங்களா, அதான் முதல் தடவை வந்திருக்குது. வந்து எங்க மருவத்தூர்ல கருவறை முன்னால இவர் ஆளவை சுற்றி வலம் வந்துட்டு இருக்காரு. அப்ப நம் குரு பகவான் அவர்கள் கருவறை முன்னால் அமர்ந்து கொண்டு எங்க எங்கேயோ அப்படி போயிட்டு இருக்கிற எங்க வா அப்படின்னு கூப்பிட்டு கை நிறைய பூ அள்ளி கொடுக்குறாங்களாம்மா. சந்தோஷமா வாங்கிட்டு வந்துடுறார். அதுக்கு பின்னால தான் இந்த இளைய மகள் பிறந்தாங்களா சக்திகளை. எப்படி பாருங்க, அம்மா வந்து வெண்ணெயிலிருந்து ஈ போல் ஒவ்வொரு பக்தர்களையும் தொண்டர்களையும் அரவணைக்கிறாங்க பாருங்க சக்திகளே. ஓம் சக்தி.